Greetings aspirants, welcome to Kadigai Academy. நான் முருகன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போற நீட் எக்ஸாம் வந்து நான் தமிழ் மீடியம்ல தான் சார் ப்ரிப்பேர் பண்றேன். நான் தமிழ்ல தான் எழுத போறேன். எனக்கு NCERT பயாலஜியை எப்படி நான் தமிழ்ல ப்ரிப்பேர் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ நம்ம NCERT புக்ஸ் தான் நமக்கு இங்க ஃபண்டமெண்டல் சோர்ஸ். ஸோ என்சிஆர்டியில் இருக்கக்கூடிய அதே பயாலஜி கண்டென்ட்ல இருந்து தான் நமக்கு ஒவ்வொரு வருஷமும் தமிழ் வழியில வந்து கேள்விகள் வந்து கேட்கறாங்க. ஸோ நான் பயாலஜியை எப்படி வந்து தமிழ் மீடியம்ல ப்ரிப்பேர் பண்றது, நான் அதுக்கான சோர்சஸ் எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு அது அதுக்கான பதிலா இருக்கும். சரி, நம்ம வந்து NCERT பயாலஜியை ஒரு ஆர்டர்ல ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்றது ஒரு முறையா இருந்தாலும் இது முதல் ஒரு வீடியோவா நம்ம இந்த இடத்துல வந்து தமிழ் மீடியத்துல பதிவு செய்யணுன்றதால இந்த இடத்துல செல் சுழற்சி மற்றும் செல் பகுப்பு அல்லது செல் பிரிதல் அப்படின்ற இந்த பாடத்தை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம். அதாவது இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கக்கூடிய இந்த புக்கை வந்து எப்படி வந்து நம்ம தமிழ்ல வந்து லைன் பை லைன் ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் வித் கான்செப்டோட. ரைட், சோ பார்க்கலாம் வாங்க. இப்ப முதல்ல ஒவ்வொரு உயிரினத்திலையும் செல் பிரிதல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான நிகழ்வா இருக்கும். ஏன்னா ஒரு சில உயிரினங்கள்ல செல் பகுப்புன்றது வந்து இனப்பெருக்க முறையா கூட இருக்கலாம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செல்லாலான உயிரினங்களா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாக்டீரியா, அமீபா மாதிரியான உயிரினங்கள்ல செல் பிரிதல் அப்படின்றது தான் அதனுடைய இனப்பெருக்க முறையாவும் இருக்கும். சோ சில உயர் உயிரினங்கள்ல, குறிப்பா யூகேரியாட் உயிரினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த செல்கள்ல அந்த உயிரினத்தினுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து செல் பிரிதல் மூலமா நடக்கும். அப்ப செல் பிரிதல் அப்படின்றது பல இடங்கள்ல நம்ம ஆஹ் படிப்போம். சோ பல பாடங்கள்ல நம்ம புரிதலுக்கு வந்து செல் சுழற்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. சரியா? அப்ப செல் பிரிதல் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னும் போது எப்படி வந்து ஒரு செல் பிரிதலுக்குள்ளாகுது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல ஒரு செல் பிரிதலுக்கு உள்ளாகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த செல் அப்படின்றது முழுவதுமா வளர்ச்சி அடைந்திருக்கணும். அப்போ இந்த இடத்துல செல் சுழற்சி அப்படின்றது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஓகேவா? செல் சுழற்சி. சோ இந்த செல் சுழற்சி அப்படின்றத நம்ம ஒரு அடுத்தடுத்து நிகழ்வுகள் வந்து ஒரு சுழற்சி முறையில முறையில நடந்துகிட்டே இருக்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு வளர்ந்த ஒரு செல்லுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இந்த செல்லுன்றது இப்போ ஒரு சிம்பிளா நம்ம சொல்லலாம். ஓகே, மைட்டாசிஸ் முறையில இது பிளவுக்கு உள்ளாகுது. இப்போ ஒரு மைட்டாசிஸ் நிகழ்வு மூலமா நமக்கு ஒரு செல் இரண்டு செல்லா பிரியுதுன்னு வச்சுப்போம். இப்போ மைட்டாசிஸ் அப்படின்றத பத்தி நம்ம அடுத்து பார்க்கலாம். இது ஒரு செல் பிரிதல் முறை. இப்போ இந்த செல் வந்து புதிதாக உருவாகிய ஒரு செல்லுன்னு வச்சுப்போம், இந்த ரெண்டுமே. இப்ப மறுபடியும் இந்த செல் வந்து பிரிதலுக்குள்ளாகணும் அப்படின்னா இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை இது கடந்து வரணும். ஒன்று, இந்த இடத்துல வந்து செல்லினுடைய வளர்ச்சி அப்படின்றது நடைபெறணும். வளர்ச்சியை தொடர்ந்து இந்த இடத்துல டிஎன்ஏ அப்படின்றது வந்து இரட்டிப்பாதல் நடக்கணும். டிஎன்ஏ இரட்டிப்பாதல் அப்படின்றது நடக்கணும். ஏன்? ஒரு செல் இரண்டாக பிளவுறும் போது, ஓகே, அதுல இருக்கக்கூடிய மரபு பொருளும் இரண்டாக பிரிந்தால் மட்டுமே இரண்டு செல்லுக்கும் தேவையான மரபு பொருள்ன்றது கடத்தப்படும், சரிசமமாக பங்கிடப்படும் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ இது வந்து நம்ம மைட்டாசிஸ் அப்படின்றது ஒரு செல் பிரிதல் நிகழ்வு இல்லையா? செல் பிரிதல். அப்போ இந்த இடத்துல செல் பிரிதலுக்கு அப்புறம் என்ன நடக்கணும்? வளர்ச்சி நடக்கணும். வளர்ச்சி அடையும் போது டிஎன்ஏ இரட்டிப்பாதல் நடக்கணும். அப்போ செல் பகுப்பு, வளர்ச்சி, இரட்டிப்பாதல், இந்த மூன்று நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெறுவதை நம்ம செல் சுழற்சி அப்படின்னு சொல்றோம். இந்த நிகழ்வுகள் சரிவர நடந்தா மட்டும்தான் ஒரு செல்லினுடைய அதனுடைய ஜீனோம் அப்படின்றது எல்லா செல்களுக்கும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். இந்த மூன்று நிகழ்வுகளுமே வந்து பாத்தீங்கன்னா எதன் அடிப்படையில நடைபெறுது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து மரபியல் ரீதியா நடைபெறுது. அதாவது இந்த நிகழ்வுகள் எல்லாமே மரபியல் முறையில கட்டுப்பாட்டுல இருக்கு. சோ நீங்க நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்க எந்த ஒரு பேராகிராஃப்ல இருக்கிறத பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்க பாத்தீங்கன்னா these events are themselves under genetic control அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சார் இதை நம்ம ஓகே சார் இதை நாங்க புரிஞ்சுக்கிறோம், இதுல இருந்து எப்படி சார் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூற்று ஒன்று கூற்று ரெண்டு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ கூற்று ஒன்று கூற்று ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் வரும்போது முதல் கூற்றுல செல் சுழற்சி என்பதில் செல் பிரிதல், வளர்ச்சி, இரட்டிப்பாதல் என்ற மூன்று நிகழ்வுகள் அடங்கும் அப்படின்னும், அதனை தொடர்ந்து கூற்று இரண்டுல மேற்கண்ட நிகழ்வுகள் அனைத்தும் மரபியல் ரீதியாக கட்டுப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ கூற்று ஒன்றும் சரி கூற்று இரண்டும் சரி, இந்த மாதிரியான கேள்விகள் இதுல இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே.